கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க, நோகாமல் நொங்கு திங்கலான்னு ஆசைப்பட்றியா அப்படிம்பாங்க. அப்படின்னா நொங்கு மரத்தில் ஏறி நொங்கு வெட்டி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதில் வந்து முள் மாதிரிலாம் இருக்கும், அந்த வாரைகள்லாம் காலில் ஏறும். ஸோ அப்படிங்கும்போது எவனோ வெட்டி வச்ச நொங்கை வந்து நம்ம சாப்பிட்ற மாரி. ஆனால் வந்துட்டு நாம் வந்து வெளிநாடு வேலைங்கிற மாரி அந்த பனை மரம் வேறு அங்கே இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கே வந்து நீங்கள் வந்து ஏஜென்ட் ஃபீஸ் கட்டுறீங்க. ஏஜென்ட் ஃபீஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பனை மரங்கிறது அங்கே எவனா வெட்டி வச்சுக்கிறது என்ன நொங்கு திங்கிறது கூட ஈஸி. பனை மரம் தான் அங்கே இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கே நம்ம காசு கட்டும்போது அப்புறம் நாம் தான் ஏறி நொங்கு வெட்டி சாப்பிட்டாகணும். அதுக்கு வந்து நாமளே வந்து போய் நான் நேராக ஏறி வெட்டி சாப்பிட்லாமே. அப்போ ஏஜென்ட் அவாய்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா, உங்கள் கைக்குள்ளே உலகம் இருக்குது. இந்த மொபைலில் வந்து ஆன்லைனில் வேலையை தேடுங்க. வேலை கிடச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள். கிடைச்சா ஃப்ரீயாக கிடைச்சா வாங்க. அப்படி இல்லைன்னா ஏஜென்ட் கட்டுற அஞ்சு லட்சம் நாலு லட்சத்தை வச்சு சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், முதலாளியாக வாழுங்க. அதை விட்டுட்டு அந்த ஏஜென்ட் ஃபீஸ் கட்டிட்டு அந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆன்லைனில் ஜாப் தேடுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும்.